சிம்ம ராசிக்காரங்க என்றைக்குமே சிங்கத்தை கண்டா பயப்படாதவங்க யார் இருக்காங்க? அது மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்க நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வைங்கிற மாதிரி தான் போவாங்க. குமிஞ்சு போக தெரியாது. அது மாதிரி இவங்களுக்கு வந்து இவங்களை சுற்றியும் ஆளுங்க இருந்தாலும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தான் கேட்பாங்க. மற்றவங்களை அதிகாரம் பண்ணித்தான் பழக்கமே ஒழிய இவங்களை யாரும் அதிகாரம் பண்ண முடியாது. அது மாதிரி அன்பாக சொன்னால், பணிவாக சொன்னால் தான் கேட்பாங்களே ஒழிய அதிகாரம் பண்ணுனா இப்படி பண்ணு, நீ இதை செய்ய அப்படின்னு அந்த அதிகார தோரணை வந்து சிம்ம ராசிக்காரங்கிட்ட எடுபடாது. அவங்க யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் போயான்ட்டு போயிடுவாங்க. அந்த சிம்ம ராசிக்காரங்க என்றைக்கே அந்த மாதிரி. ஆனால் இப்படிப்பட்ட கௌரவமாக அந்தஸ்தை பார்க்குறவங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குறவங்க, கௌரவத்தை ரொம்ப பார்க்கக்கூடியவங்களுக்கு சொல்லுவாங்க, சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று தேவைங்கிற மாதிரி. எப்படி அந்த விளக்கு எரியறதுக்கு ஒரு தூண்டுகோல் இருந்து தூண்டணுமோ அது மாதிரி இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அம்மா அப்பாவோ அல்லது வாழ்க்கை துணையோ சரியான முறைக்கு இவங்களை புத்திமதி சொல்கிற மாதிரி, அறிவுரை சொன்ன மாதிரி பண்ணால் இவங்க நல்ல ஃப்ளரிஷாக வருவாங்க. அந்த லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்கிறாங்களே, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்ககிட்ட என்றைக்குமே இருக்குது. எதையும் இப்படி இல்லை சார், அப்படி பண்ணுங்க சார், நீங்கள் பண்ணுறதா அப்படின்னு தூக்கி வச்சு பேசினோம்னா அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி உடனே இறங்குவாங்க. இதெல்லாம் பண்ணி வை, இதை விட்டு உனக்கு என்ன வேலை, இதை தவிர நீ என்ன செய்ய போகிற அப்படின்னா அது யாராக இருந்தாலும் போயான்ட்டு போயிடுவாங்க. அதனால் இவங்களை வேலை வாங்கணும்னு நினச்சா, இவங்கக்கிட்ட காரியமாகணும்னு நினச்சா என்றைக்குமே அனுசரித்து அன்பாக பேசுனா எதையுமே செய்வாங்க. தான தர்மம் செய்யறதுக்கும் தயங்க மாட்டாங்க. அது கரெக்டாக கௌரவத்துக்காகவாவது தூக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கும். பேரும் புகழுக்காவது தூக்கி கொடுக்க வாய்ப்பு இவங்கள்ட்ட என்றைக்குமே இருக்கும். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுங்கிறதுல அப்படித்தான் இருப்பாங்க இவங்க. இந்த 12 ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.